தடுமாறி உம் முன் நிற்கிறோம் இறைவனின் அன்பையும் உம் உடன் இருப்பையும் நாங்கள் நம்புகிறோம் உமது இயக்கத்தை இறைஞ்சுகிறோம் நாட்டிற்காகவும் திருச்சபைக்காகவும் அன்றாடுகிறோம் அன்பை விதைத்து அருளை வளர்ப்பவர் நீர் இந்த நவநாள் வழியாக நாங்கள் உம் அன்பையும் அருளையும் பெற உமது வேண்டுதலால் எங்களுக்கு உதவி செய்தருளும்

இளைஞர்களை நீங்கள் முதியவர்களுக்கு பணிந்திருங்கள் ஒருவர் மற்றவரோடு பழகும் போது எல்லாரும் மனத்தாழ்மையை ஆடையாய் அணிந்திருங்கள் ஏனெனில் செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார் தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் ஆகையால் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள் அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார் உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள் ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் ஆண்டவரின் இறைவனுக்கு நன்றி அனைத்து இளைஞர்களுக்காக மன்றாடுவோம் பாபிலோனிய மன்னன் நெபுகத்னேசர் நிறுவிய போர் சிலையை வணங்க மறுதளித்ததற்காக அனனியா மசாவேல் அசரியா என்ற இளைஞர்களும் குலையில் எரியப்பட்டனர் இத்தகைய தீங்குகளினின்று தங்களையும் தங்கள் மக்கள் இஸ்ரேலரையும் விடுவிக்குமாறு ஆண்டவரிடம் அசரியா மன்றாட அவரும் அவர்களை பாதுகாத்தார் பின்னர் மூவரும் சேர்ந்து ஆண்டவருக்கு புகழ்ச்சி பண் இசைத்தார்கள் மறைசாட்சி தேவசகாய பிள்ளையே இளைஞர்கள் சரியான வாழ்க்கையை தெரிந்தெடுத்து சமுதாயத்திற்கும் திருச்சபைக்கும் தூண்கள் என்பதை உணர்ந்து செயலாற்றவும் சோதனையில் விழாதபடி உம் அன்புக்கு சாட்சியாக வாழவும் மாநாடுகிறோம் உம் இன வயது துணிவுடன் இளைஞர்களுக்கும் சமூக மாற்றத்தின் படிக்கற்களாக மாற மாநாடுகிறோம் ஜபம் உமை தேடி வருவோரின் கண்ணீரை துடைப்பவரே உமை நோக்கி மன்றாடுபவரின் கவலையில் கரம் பிடிப்பவரே திக்கற்றவர் தம் தனிமையில் துணையாளரே கிறிஸ்துவ விசுவாசத்தின் விளை புனிதரே மறைசாட்சியான தேவசகாய பிள்ளையே நாங்கள் துன்பத்தினால் துவண்டு கவலையினால் கலங்கும் போது முட்டிடிச்சம் பாறையில் தண்ணீர் பொங்க செய்தது போல எங்கள் கவலையை போக்கி மகிழ்ச்சி பொங்க செய்தருளும் இல்லாமையினால் நாங்கள் இயலாமையில் நிற்கும்போது போது ஆராச்சாருக்கு குழந்தை பேர் கொடுத்து அருளியது போல எங்கள் ஏழாமையை இல்லாமல் ஆக்கும் நோயினால் சோர்ந்து அவதியுறும் போது நோய் கொண்ட பெண்ணை குணமாக்கியது போல எங்களையும் குணமாக்கி அருளும் உம் பழி நம்பினால் எங்களுக்காக தொடர்ந்து கடவுளை மன்றாடுவீராக ஆமீன் மறைசாட்சி தேவ சகாய பிள்ளையிடம் நவநாள் ஜபம் உமை தேடி வந்து வாடி நிற்கும் மக்களை தயவாய் கரம் பிடித்து காக்கும் தேவ பிள்ளையே அதிகமான துன்பங்களையும் மன துயரங்களையும் ஏற்று மக்களின் குறை தீர்க்கும் வரம் பெற்ற வள்ளலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இறைவன் உமக்கு மறைசாட்சி மகுடம் கொடுத்து அலங்கரித்ததற்காக அவருக்கு நன்றியுடன் கூடிய புகழ் செலுத்துகிறோம் அதிசயங்களின் ஆலயமே உம் பாதம் பட்டவுடன் பட்ட மரங்கள் எல்லாம் புதுப்பொழிவுடன் துளிர்விட்டதுவே பாறையும் நீர் ஊற்றியதே உம் வல்லமை மிகுந்த ஜபத்தால் எமக்கு வேண்டிய வரத்தை நீர் பெற்று தருவீர் என்று எமக்கு தெரியும் உமக்கும் வாழ்வின் வலியுமாயிருக்கிற எம் இறைவனுக்கும் சித்தமானால் நான் வேண்டும் இந்த வரத்தை உம்மிடம் ஒப்படைக்கிறோம் இந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று கெஞ்சும் அன்றாடுகிறோம் விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதி தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே

ஜெபிப்போமாக எல்லாம் வல்ல இறைவா உம் ஊழியர் தேவசகாயம் பிள்ளையின் மனம் ஆற்றத்தாலும் உறுதி கலந்த போதனையாலும் அழியா அற்புதங்களினாலும் பலதரப்பு மக்கள் உம் திருமகன் இயேசு நிறுவிய திருச்சபைக்கு வர சித்தமானிறே அவருடைய பாதையை பின்பற்றி உறுதியான விசுவாசத்துடன் உமது பிள்ளைகளாய் உம்மை எதிரொலிக்கும் ஊடகமாக நாங்கள் இருக்க அருள் புரிந்தருளும் இந்த கட்டளைகளை எல்லாம் இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தவரும் स्वामी ஆமீன் இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாகவும் படிக்கு கரம் பிடித்து காக்கும் அர사ச்சி தேவசahay பிள்ளையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ